இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை மற்றவர்கள் சொல்வதை கொண்டு நாம் பார்க்கிறோம்.
உயர்ந்திருக்கு, புரியுது.
புரிஞ்சுதா? அப்ப ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய தெய்வம். ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தினுடைய பண்பாடு. ஸ்ரீராமன் என்பவன் இந்த தேசத்தில் ஒவ்வொரு மக்களுடைய உள்ளத்தில் உறைந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. அவனுடைய சரித்திரம் ஸ்ரீமத் ராமாயணம். அது கம்பராமாயணமாக வச்சுக்கோங்க, துளசி ராமாயணம் வச்சுக்கோங்க, ஆதுகுரி மொல்லன்னு அந்த கன்னட ராமாயணம் தெலுங்கு ராமாயணமாக இருக்கட்டும், ராமன் அப்படின்னாலேயே அதான் விசேஷம். இப்போ கேரள தேசம் போனால் துஞ்சத்து ராமானுஜ எழுத்தச்சனுடைய ராமாயணம் ரொம்ப பிரசித்தம். வடதேசத்தில் போனீங்கன்னா ஹனுமன் சாலிசாவும் துளசி ராமாயணம் ரொம்ப பிரசித்தம் இல்லையா? அதே மாதிரி கர்நாடக தேசத்தில் போனீங்க அப்படின்னு கேட்டால் குமார வால்மீகியினுடைய ராமாயணம் ரொம்ப பிரசித்தம். ஒவ்வொரு தேசத்தில் ஒன்று ஒன்று இருக்குது.
ம் ம்
அது மாதிரி ரங்கநாத ராமாயணம் தெலுங்கு தேசத்தில், நம்ம ஊரில் கம்பராமாயணம் நம்ம சொல்கிறோம்.
ம்
அருணாச்சல கவிராயருடைய ராமநாடகம் பாட்டுகள்.
ம் ஆமாம்.
இப்படி ராமாயணம், வால்மீகி ராமாயணம் மட்டுமே இல்லை, வால்மீகி ராமாயணம் தான் ஆதாரம்.
ம்
அதை தொடர்ந்து இத்தனை ராமாயணங்கள் எல்லா பாஷைகளிலும் நமக்கு கிடைக்கின்றன. அதை மக்கள் எல்லோரும் பயில வேண்டும். வெறும் கதாபாகமாக பார்க்காமல் அது பண்பாட்டின் நிலைக்களமாக அவர்கள் அதை பார்க்க வேண்டும்.
புரியுது.
அதனால இந்த ஸ்ரீராமநவமியை கொண்டாடுவது என்பது ஒரு சடங்கு, ஒரு சம்பிரதாயமாக மட்டும் நின்று விடாமல் Sri Rama Navami என்பது நம்முடைய வாழ்வியலில் நமக்கு ஒரு வழிகாட்டும் உயர்ந்த சரித்திரம் அல்லது நூல் அல்லது ஒரு கைடு அப்படி கூட நம்ம வச்சுக்கணும்.
ஓகே. இப்போது Sri Rama Navami அப்படின்னா இப்போ வீட்டில் நம்ம வந்து சுவாமி வழிபடணும் அப்படின்னா எப்படி வழிபடணும்?
கரெக்ட். 9 நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து தினந்தோறும் ராமாயண பாராயணம் பண்ணலாம். 27 நாட்கள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து ராமாயண பாராயணம் பண்ணலாம். இல்லை போன வருஷம் ஸ்ரீராமநவமியிலேருந்து ஆரம்பித்து இந்த வருஷம் ராமநவமி வரலும் பண்ணலாம். பல பெரியோர்கள் ஒரு புனர்வசு புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ணி நான் பார்த்துருக்கேன்.
ம். ஓ.
ராமாயணத்தை தங்களுடைய வாழ்க்கையில் 300-400 தடவை பட்டாபிஷேகம் பண்ணியிருக்கான்.
ஓ.
மோர் தென் 300-400 டைம்ஸ் ராமாயண பட்டாபிஷேகம், புனர்வசுக்கு புனர்வசு.
ஓகே.
அப்படி ராமாயணம் சேவிப்பான்.
அந்த 30 ஒரு 28 நாள் அதுக்குள்ளே பண்ணிடலாமா?
27 நாள் தான்.
27 நாளுக்குள்ளே முடிஞ்சிடும்.
ஆமாம், அது கூட 26 குறைஞ்சிரும். ஆமாம், பண்ணலாம்.
ஆமாம், அதுக்குள்ளே பண்ணிடலாம். ஓ.
புனர்வசு புனர்வசு பட்டாபிஷேகம்.
ம்.
எங்கள் குருநாதர் எனக்கு ராமாயணத்தை உபதேசம் பண்ண பொழுது புனர்வசு புனர்வசு நீ பட்டாபிஷேகம் பண்ணுன்னு தான் உபதேசம் பண்ணார். 2 புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ணினேன். ஏன்னா ஒரு நாளைக்கு 4 to 5 hours உட்காந்து சேவிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
சேவிக்கிறதுனா பாராயணம் பண்ணுறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட போனேன்.
எனக்கு உத்தியோகம் அது இது நிறைய வெளியில் கமிட்மெண்ட் வச்சுட்டு இருக்கேன், ராமாயணம் தினந்தோறும் பாராயணம் பண்ணுறேன், ஆனால் புனர்வசு பட்டாபிஷேகம் பண்ண முடியல, கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும் அப்படின்னு.
புரியுது.
அவரை சரி சிரிச்சுட்டு சரிடா போடா பார்த்துக்கோடா அப்படின்ட்டார்.
ம். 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 ம்.
அந்த மாதிரி புனர்வசு நவாகம் 9 நாட்கள் ராமாயண பாராயண முறை இருக்குது, 18 நாட்கள் ராமாயண பாராயண முறை இருக்குது.
ம்.
ஒரு நாளைக்கு ஒரு சர்க்கமாவது படிக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்கா.
ம்.
புரியுறதா?
புரியுது, புரியுது.
இது ஒரு வழி. எனக்கு ராமாயணம் படிக்க தெரியாது, சரி ராமாயணம் தமிழ் கதை புஸ்தகங்கள் வச்சுக்கோங்க.
ம்.
லிஃப்கோ முதலான இடத்துல ராமாயண புஸ்தகங்கள் தமிழில் போட்டிருக்கா, அந்த கதையை படிச்சதே வாங்கும்.
ம்.
இல்லை என்னால் முடியல, ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் எழுதுங்களேன்,
புரியுது.
ராமராமான்னு எழுதுங்களேன், தினந்தோறும் 1008 தடவை ராமநாமா எழுதணும் அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுக்கோங்க. சரி இது எதுவுமே இல்லை சார், அன்றைக்கி ஒரே ஒரு நாள் நான் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
இந்த மீன் டைம் இதுக்கு சுந்தரகாண்ட பாராயணம் மட்டுமே கூட அனுமதிக்கப்பட்டிருக்கு.
சரி. ஓகே.
பல பேர் தினந்தோறும் ராமாயணத்தில் வெறும் சுந்தரகாண்டத்தை மட்டும் பாராயணம் பண்ணுவான். அந்த சுந்தரகாண்டத்தை ஏகதின பாராயணம், 7 நாள் பாராயணம், இந்த வித்தியாசங்கள்லாம் இருக்குது.
ம்.
7 நாளில் சுந்தரகாண்டம் எப்படி பாராயணம் பண்ணலாம், ஒரே நாளில் சுந்தரகாண்டம் எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்றதான வித்தியாசங்கள்லாம் இருக்குது. ஸோ இது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு கேட்டால் அன்றைய தினத்தில் Sri Rama Navami அன்னைக்கு என்ன பண்ணணும், ஒரு ராமர் படம் வச்சுக்கோங்க. எப்பொழுதும் போல் கோலமிட்டு விளக்கேற்றி சுவாமிக்கு அலங்காரம் புஷ்பங்கள்லாம் போட்டு அலங்காரங்கள்லாம் பண்ணுங்க. கிருஷ்ண ஜெயந்தி தான் ஆடம்பரமாக பண்ணுவோம்.
ம்.
ராமன் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவன். கிருஷ்ணனும் ஒன்றும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டான்னு இல்லை, பட் அவன் கொஞ்சம் குறும்புக்காரன் இல்லை. ராமன் அப்படின்னு ஒரு டிக்னிஃபைடு, ஒரு மெஜஸ்டிக், ஒரு மெக்னானிட்டியான ஒரு பர்சன். கிருஷ்ணனா கொஞ்சம் கலகலா ஜலஜலா அப்படின்னு ஒரு கேரக்டர் இல்லையா? பெருமாளுக்கு அன்னைக்கு முக்கியமாக ராமநவமிக்கு நீங்கள் பருப்பு பாயசம் எல்லாம் பண்ணணும். கூடவே வடைப்பருப்புன்னு சொல்லுவாள் இல்லையா?
ம். ஆமாம்.
இந்த வடைப்பருப்புன்னு அந்த இந்த பருப்பு பாசிப்பருப்பு, அதை ஊற வச்சு அதில் கொஞ்சோண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு கொஞ்சம் உப்பு போட்டு, சில பேர் அதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துப்பா.
பாசிப்பருப்பு ஊற வச்சு.
வெறுமை ஜலத்தில் ஊற வச்ச பச்சை பருப்பு பாசிப்பருப்பு.
ம்.
அடுத்தது பானகம், அப்புறம் நீர்மோர், இதை பண்ணணும். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும். சாலக்கிராமம் இருக்கக்கூடிய வீடுகளில் தினந்தோறுமே சாலக்கிராம திருவாராதனம் உண்டு, கட்டாயம் பண்ணியானோம். இன்றைக்கி விசேஷமாக அந்த சாலக்கிராம பூஜைகள் பண்ணணும். முடிந்தால் ராமபிரானுடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி ஒரு 108 புஷ்பங்கள் சேருங்க.
ம். ஓகே.
நீங்கள் சமீபத்தில் என்னுடைய ஒரு உபன்யாசத்தில் சம்ஸ்கிருத காலேஜில் சொல்லியிருந்தேன், அதை கூட யாரோ கட் பண்ணி ரீல்ஸ் போட்டிருந்தான்.
ஓகே.
நான் அந்த கதையை சொல்கிறேன்.
ம்.
அயோத்தியில் ராமர் தரிசனத்துக்கு போயிட்டு இந்த கியூவில் போயிட்டு இருக்கோம். என் கூட என்னுடைய டிவோட்டிஸ் ஒரு 15 பேர் வந்துட்டு இருக்கா. நாங்கள் மகாவீர வைபவம், ரகுவீர கத்தியம்லாம் சொல்லிட்டு, அதுவும் ஜட்டகேரண சகலதர ஜட்டில நாட்டப்பட்டி அதெல்லாம் சொல்லச்சவே எங்களுக்கு அப்படி ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அது பயங்கர ஸ்பீடாலாம் சொல்கிற இல்லையோ, அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். இந்த சைடு கியூவில் நான் வந்துட்டு இருக்கேன். இந்த பக்கத்தில் ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பொண்ணு, ஒரு காலேஜுகள் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி ஸ்லீவ்லெஸ்ஸு, கொஞ்சம் தலையை பிரிச்சுட்டு இருந்தா, நெத்தியில அந்த ஜெய் ஸ்ரீராம் போட்டிருந்தா. அவள் இந்த பக்கம் நான் என்னுடைய லைனுக்கு பக்கத்தில் நிற்கிறா. நான் ஒரு பெரிய தப்பு பண்ணினேன். பெருமாள் மண்டையிலே அடித்தான் ராமன், பொழிச்சன் அடித்தான் பெருமாள். என்ன நாம் வரோம், இந்த மாதிரி பெண்கள்லாம் பக்கத்தில் வராளே, தலையெல்லாம் விரித்து போட்டுண்டு அப்படின்னு ஒரு செகண்டு ஃபீல் பண்ணேன். அந்த பொண்ணுலாம் என்னெல்லாம் திரும்பி கூட பார்க்கல. நான் அந்த பொண்ணை பார்த்துருக்கேன். அந்த பொண்ணு என்னை லட்சியம் கூட பண்ணல. அவள் பாட்டு கை கூப்பினான். எதிர ராமன் சேவையாளர். ஒரு ஸ்லோகம் எதுவுமே தெரியாது அவளுக்கு. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் தெரியாது. என்ன பண்ண தெரியுமா? ஏக் ராமா, தோ ராமா, தீன் ராமா, சார் ராமா, பாஞ்ச் ராமா, இப்படியே சார் 108 தடவை ராமாவை சொன்னான்.
ஓ!
திருப்பி மறுபடியும் முதலே ஆரம்பிச்சு ஏக் ராமா, தோ ராமா, சே ராமா, பாஞ்ச் ராமான்னு. நான் மானசீகமாக அந்த பொண்ணு விழுந்து சேவிச்சுட்டேன். பாருங்க சிலுக்கு ராமபிரான் மட்டேல்னு என் மண்டையில தட்டினான். நீ என்னடா பெருசா ஒரு வைதிகனா பெருசா ஒரு வேஷம் போட்டுண்டு எனக்கு இந்த ஸ்தோத்திரம் தெரியும், அந்த பிரபந்தம் தெரியும் அப்படின்னு நீ என்ன பெருசா சொல்ற? அந்த பொண்ணுடைய பக்தி பாவத்தை பாருன்னா. ஆழ்வார் சொல்றார், எங்கனே சொல்லினும் இன்பம் பயக்குமே. இப்போ எதுக்காக இந்த கதையை நான் இங்கே எடுத்தேன்னா, எனக்கு ராம அஷ்டோத்திரம் தெரியாது, சகசநாமம் தெரியாது, பூஜை பண்ண தெரியாது அப்படின்னா ராமா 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 108 தடவை சொல்லலாமே
முடிஞ்சது. சொல்லலாமே, சொல்லலாமே. நல்லா சொல்லலாமே. அருமையா சொல்லலாம்.
இல்லையா? அதை சொல்லி பூஜை பண்ணலாமே.
ஆனந்தமா சொல்லலாம். அவ்வளோதான்.
ஆனால் இதை நிச்சயம் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் நாம் பண்ணணும். குறிப்பாக நம்முடைய அடுத்த சந்ததிகள், நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு இதை இன்ட்ரொடியூஸ் பண்ணணும்.
புரியுது.
டேய், இது நமக்கு கலாச்சாரம்டா, நமக்கு பண்பாடுடா. நீ எவ்வளோ பெரிய உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஸ்கூலுக்கு சீக்கிரம் போகணும்னாலும் சரி, ஒரு 10 நிமிஷம் இரு, சுவாமிக்கு ஒரு தீபாராதனை பண்ணுறேன், சுவாமிக்கு ஒரு கற்பூர ஆரத்தி சொல்லுவோம் இல்லையா, தீபாராதனையா, அந்த மாதிரி சேவிச்சுட்டு ஒரு பானகத்தை வாங்கிட்டு ஒரு நீர்மோர் வாங்கிட்டு போக சொல்லணும்.
ஆமா, ஆமா. அது புரியுது.
வீட்டு வாசலில் ஒரு சின்ன பக்கெட்டில் நீர்மோர் பானகம் வைங்கோ, வரவா போகிற வாளுக்கெல்லாம் சுவாமி பிரசாதமாக கொடுங்கோ.
ம்.
வெயிலில் போகிற வாளுக்கு ஒரு ஹியூமனிட்டியும் ஆச்சு.
நிச்சயமா.
அது அன்றைக்கி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டெய்லியாக பண்ணினா சந்தோஷம்.
பண்ணலாம். ம்.
பட் அட்லீஸ்ட் அன்றைக்காவது பண்ணுவோமே, ஒரு தான தர்மம் பண்ணுவோமே.
கண்டிப்பா.
ஒரு தான தர்மம் நம்முடைய பர்த்டே தான் நம்ம கொண்டாடுறது.
ம்.
ஒரு இடத்துல போய் தான தர்மம் பண்ண அவசியம் இல்லையா? பகவத் பர்த்டே கூட இப்படி கொண்டாடலாமே,
கண்டிப்பா. நிச்சயமா.
கரெக்டா? அதான் ராமாயணம் பாராயணம் பண்ணுங்கோ, ராமாயண கதைகளை வாசிங்கோ, ராமராமான்னு எழுதுங்கோ, ராமனை அர்ச்சனை பண்ணுங்கோ, நல்ல பிரசாதங்களை செய்து கூடியிருந்து கூடியிருந்து ஃபேமிலியோடு உட்கார்ந்து அன்னைக்கு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு பகவன் நாமாவை சொல்லி இதை பொலிட்டிக்கலாக பார்க்காதீங்க.
நிச்சயமா. ம். ம். புரியுது.
தயவு செய்து பொலிட்டிக்கலாக பார்க்காதீங்க.
புரியுது.
பகவத் பக்தியாக பாருங்க.
புரியுது.
தினந்தோறுமே சாப்பிடுச்சே ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்னு சொல்லி பகவன் நாமாவை சொல்லி சாப்பிடணும்.
ம்.
சார், மற்ற பேரெல்லாம் டைனிங் டேபிள் உட்காந்து ப்ரேயர் பண்ணி சாப்பிட்றத சினிமாவில் காமிக்கிறோம், டிவியில் காமிக்கிறோம், ஆஹான்றோம். நமக்கு நம்முடைய ஹிந்து தர்மத்தில் அது உண்டு.
ம்.
நாம ஏன் அதை பண்ண மாட்டேன்றோம்? பசங்க கிட்ட சொல்லிக் கொடுங்கோ, ஸ்ரீராம ஜெயம் உனக்கு ஜெய் ஸ்ரீராம் வேண்டாம்னா இல்லையா, அதை நீ பொலிட்டிக்கல் வேர்டு ஆக்கிட்டீங்கன்னா.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஸ்ரீராம ஜெயம் சொல்லி சாப்பிட
செய்யலாமே, அதனால ஒன்றும் இல்லையே. ம்.
அதனால எல்லோருக்கும் Sri Rama Navami.
ம்.